ஜாப்பில் சிங்களமும் தமிழும் சிங்களமும் தமிழும் கூட இலங்கை நிர்வாக மொழி. பதினாறாவது திருத்தத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கு தமிழ் நிர்வாக மொழி. அதை விட பதிமூன்றாவது திருத்தத்துக்குள்ளேயும் தமிழ் மொழி அம்பு. அப்போ இலங்கை முழுத்திலும் தமிழாக்கள் இருக்கிறான், தமிழ் பேசுகிற மக்கள் இருக்கிற முஸ்லீமோ தமிழோ மலைய தமிழோ. அப்போ இலங்கை முழுத்திலும் தமிழ் நிர்வாக மொழியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சட்டப்படி இருக்குது. அதை விட நாற்பத்தி நாலு பிரதேச செயலகங்கள் இருமொழி நிர்வாகம் மட்டும் அரசாங்கத்தால் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நடைமுறையில் இல்லை. ஒருவர் க தாய்மொழியில் கடிதம் எழுதினால் பதில் தாய்மொழியில் கிடைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நடைமுறையில் இல்லை. அப்போ நடைமுறையில் அதுகள் வருமாக இருக்குமா இருந்தால் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள், மொழி பிரச்சனை, பண்பாட்டு பிரச்சனை, அவர்களுடைய வாழும் பிரதேசம், அவர்களுடைய தாயகம் என்ற ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையும் மாகாண சபை கட்டமைப்பும், அதை மாகாண சபை அல்லது மாகாண சபை மாதிரியான அதிகாரம் கொண்ட ஒரு சபை இருக்குமா இருந்தால் அது தமிழ் மக்களுக்கு மாத்திரமல்ல, இலங்கை மக்கள் எல்லாருக்குமே சிறப்பான.